Saattai நேயர்களுக்கு வணக்கம். சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய காவல் நிலைய பகுதிக்கு உட்படுத்தப்பட்ட தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய வீடை வந்து நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் சேர்ந்து முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்காங்க. எதனால் அந்த முற்றுகை போராட்டம் அப்படின்றத பத்தியும், முற்றுகை போராட்டம் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம முதலமைச்சர் அப்படி என்னடா பண்ணிட்டாரு அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலி நம்ம முழுமையா பார்க்க போறோம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
சென்னை தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலினோட வீடு வந்து நூறுல இருந்து ஒரு இருநூறு பொதுமக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து அவர் வீடு வந்து முற்றுகையிட்டு இருக்காங்களாம். எதனால அந்த முற்றுகையிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, அவங்க வந்த காரணம் வந்து முதலமைச்சர் வீடை வந்து முற்றுகையிடணும், அவருக்கு வந்து அவப்பெயரை ஏற்படுத்தணும், கட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தணும், தமிழக முதலமைச்சர் சரியில்லை, எங்களுக்கு நலத்திட்டம் எதுவும் செய்யலை அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்காகவோ ஒரு பிரபலத்துக்காகவோ பப்ளிசிட்டிக்காகவோ அவங்க வர கிடையாதுங்க. அவங்க வந்தது முழுக்க முழுக்க அவங்களோட குறைகளை முதலமைச்சர் ஸ்டாலினோட எடுத்துரைக்க தான் வந்திருக்காங்க. அவங்களுடைய சொந்த ஊர் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய செஞ்சிவாடி அப்படின்ற பகுதியில் தான் அவங்க வசிச்சுட்டு இருக்காங்க. இந்த இருநூறு பொதுமக்களுமே அவங்களுக்கு அன்றாட பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வயல் நிலையம் இருக்கு பார்த்தீங்களா, வயல் வரப்புலாம், அந்த நிலங்களை ஃபுல்லா ஒரு தனியார் ஒரு நபர் வந்து என்ன பண்றாருன்னா ஆக்கிரமிச்சிருக்காராம். அதுவும் யாருடைய தயவுல ஆக்கிரமிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திமுக முக்கிய வந்து பிரமுகருடைய தயவுல தான் ஆக்கிரமிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அதை வந்து இது வந்து விஷயமா வந்து ஏற்கனவே மாவட்ட ஆட்சியர் புகார் அளிச்சிருக்காங்க, காவல் நிலையத்தில் புகார் அளிச்சிருக்காங்க. எவ்வளவு புகார் அளிச்சும் கூட அவங்களுக்கான நியாயம் வந்து முழுமையாக வழங்கப்படலைங்க. சிஎம் செல்லுக்கே நேரடியாக வந்து மெசேஜ் பண்ணதாக சொல்லப்படுது, இது குறித்து வந்து பேசுனதாக சொல்லப்படுதுங்க. ஆனா அதுக்கும் வந்து சரியான ரெஸ்பான்ஸ் இல்ல. அதனாலதான் நாங்க நேரடியாக முதலமைச்சர் கிட்ட மனு கொடுக்க தான் வந்திருக்காங்க. முதலமைச்சர் வீட்டை வந்து முற்றுகையிடணுமோ எந்த ஒரு நோக்கத்திலையும் அவங்க வரலங்க. வந்த ஒரே ஒரு நோக்கம் பார்த்தீங்கன்னா மனு கொடுத்து எங்க நிலத்தெல்லாம் மீட்டு கொடுங்க ஐயா, நாங்க விவசாயம் பண்றதுக்கு எங்களுக்கு உதவியா இருங்க ஐயான்னு சொல்ல தான் வந்திருக்காங்க. ஆனா செய்தி முழுக்க எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் இந்த வீடை வந்து முற்றுகையிட்டாங்க அப்படின்றத கைது பண்ணிருக்காங்க. எல்லாருமே கைது பண்ணி அவங்களை வந்து சும்மா விடலைங்க. கைது பண்ண அத்தனை பேருமே அழைத்து கொண்டு போய் தேனாம்பேட்டை பழைய காவல் நிலையம் இருக்கு பாத்தீங்களா, அந்த காவல் நிலையத்தை எதிரில் கூடிய முத்தையா அப்படின்ற ஒரு மண்டபத்துல வந்து அடைச்சு வச்சிருக்காங்க. ஆண் பெண் குழந்தை பெரியவங்க அப்படின்னு யாருமே பார்க்கல, எல்லாருமே ஒட்டுமொத்தமா மந்தையில அடைச்சு வைக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வந்து நம்ம தேர்தல் அடைச்சு நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. அங்க உள்ள மக்கள் அங்கேயே பட்டியல கொண்டு போய் அடைச்சு அவங்களுக்கு பட்டி ஃபார்முலா அப்படின்ற ஒரு ஃபார்முலா வந்து கையாண்டாங்க இங்க உள்ள திமுக அரசு. அதே மாதிரி ஈரோட்ல இருந்து இங்க வந்தவங்கள மறுபடியும் இங்க பட்டியல அடிக்கிற மாதிரி அடைச்சு வச்சிருக்காங்க மண்டபத்துல. பாத்துங்க எந்த அளவுக்கு ஒரு ஒரு ஜனநாயக முறையில ஒரு மக்கள் வந்து ஒரு முதலமைச்சரை சந்திச்சு ஒரு புகார் கூட கொடுக்க முடியலன்னா எந்த அளவுக்கு இந்த ஆட்சின்றது நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்துங்க. பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் சொல்லியிருக்காங்க, மக்களிடம் செல், மக்களுடன் வாழ், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களிடம் நிதியை பெறு, அதை வந்து வச்சு மக்களை வந்து மேம்படுத்த அப்படின்ற மாதிரி அண்ணாதுரை சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த வழியில வந்த திராவிடர் மாடல் அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மக்களிடம் செல்லவும் மாட்டாரு, மக்களோட குறையும் கேட்கவும் மாட்டாரு. மீறி மக்கள் வந்து நம்ம கிட்ட வந்து குறைகளை சொன்னா அவங்கள பிடிச்சி உள்ள போடுவாரு.
இப்போ சமீபத்தில் ஒரு காணொலி வந்து வெளியானுச்சுங்க. தமிழக முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் இருக்கார் பார்த்தீங்களா, விளையாட்டுத்துறை அமைச்சர் என்ற பதவியில துணை முதலமைச்சர் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர் ரெண்டு பேரும் வந்து அரசு பேருந்துல சேர்ந்து அங்க உள்ள பயணிகள் எல்லாம் கேட்கறாங்க, அம்மா உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்காமா, கண்டக்டர் உங்களை தவறு நடந்துக்கிறாராமா, டிரைவர் உங்களை வந்து தவறு நடந்துக்கிறாராமா அப்படின்ற மாதிரி குறைகள்லாம் கேட்டாங்க. எதனால மக்கள் செழுமையா இருக்காங்களா, நம்ம வந்து மக்களுக்கான ஆட்சி கொடுத்தா அது பெண்களுக்கான முக்கியத்துவத்தை இந்த ஆட்சி நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்ற காரணத்துல மக்களை போய் சந்திச்சாங்க. ஆனா இங்க உங்களை மக்கள் சந்திக்க தானே தானே முன் வந்திருக்காங்க. நூற்றுக்கணக்கு இருநூறு கணக்கு மக்கள் வந்து அவங்க என்ன நோக்கத்துல வந்திருக்காங்க, அவங்களோட குறைகளை சொல்லணும்னு தானே வந்திருக்காங்க. வேற ஏதாவது கலவரத்தை ஏற்படுத்தணும், இங்க ஏதாச்சும் வந்து புதுசா ஒரு அசம்பாவத்தை நம்ம ஏற்படுத்தணும் அப்படின்னு நோக்கத்துல யாருமே வரலீங்களா. அவங்களோட குறைய சொல்ல கூட நீங்க வந்து அதை கேட்க கூட உங்களுக்கு நேரம் இல்லைன்னா அந்த அளவுக்கு நீங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி எதிர்கட்சியினர் வந்து கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கடந்த ஜனவரி மாதம் இருபத்தஞ்சாம் தேதி போல வந்து சீமானோட வீடு வந்து முற்றுகையிட்டு இருந்தாங்க. அந்த வீடு முற்றுகையிட போது கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருந்தாங்க. தந்தை பெரியார் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவங்க தான் அதை வந்து வீடு முற்றுகையிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு இருநூறுல இருந்து ஒரு ஐநூறு பேர் வந்து கூடியிருப்பாங்க. ஆனா வெறும் காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் பேர் கூடியிருப்பாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டிலே ஒரு மூன்றாவது கட்சியா இருக்கக்கூடிய சீமான் வீடு முற்றுகையிட போனாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? வேடிக்கை தான் பார்த்துச்சு உங்க காவல்துறையும் சரி உங்க அதிகாரிகளும் சரி. அவங்க போனதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட அவங்க கோஷம் போட்டு சீமானோட உருவ பொம்மை எரித்தாங்க. கிட்டத்தட்ட அவர் உருவ பொம்மையில செருப்பு அடிச்சாங்க. அதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் மாலை நேரமா பார்த்து பேருந்துகளை அழைத்து வந்து அவங்களை கைது செய்யப்பட்டீங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தான் அடைச்சு வச்சீங்க. அப்பயே அவங்க கேட்கறாங்க பிரியாணி கொடுங்க ஐயா அப்படின்னு. பிரியாணி கூட நீங்க செஞ்சு கொடுத்துருப்பீங்க. சாப்பிட்டு சந்தோஷமா கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் கிட்டத்தட்ட இருபத்தி மூணாம் தேதி போல சவுக்கு சங்கர் அவர்கள் வீட்டுல வந்து சாக்கடையை ஊத்துனாங்க. சாக்கடையை ஊத்துன ஒரு பெண் வந்து கோஷம் போட்டு ரோடு ரோடா வீதி வீதியா வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சவுக்கு சங்கர் ஒழியன்ற மாதிரி கோஷம் போட்டுட்டு வந்தாங்க. ஆனா அதை கூட நீங்க தடுத்து நிறுத்த கிடையாது. இந்த ஆட்சியாளரும் சரி, இந்த காவல்துறை அதிகாரிகளும் சரி, அதை வந்து வேடிக்கை பார்த்து தான் இருந்தாங்க. அதை உண்மையிலேயே அலோவ் பண்ணதே காவல்துறை அதிகாரிகள் தான். வாணிஷி அப்படின்ற ஒரு பெண்ணோட தலைமையில தான் செல்வ பெருந்தகை தூண்டுதல் காரணமாக தான் இதை செஞ்சாங்கன்ற மாதிரி அவர் சவுக்கு சங்கர் குற்றச்சாட்டுமே வச்சிருக்காரு. ஆனா இது வரைக்கும் அந்த வாணிஷி அப்படிங்கிறவங்க வந்து கைது பண்ணப்படல அந்த காவல்துறை. மாறாக ஒரு ஐந்து பேரை கைது பண்ணாங்க. கைது பண்ணி அதுக்கு பிணை கிடைக்கிற மாதிரி வழக்குல அவங்க வெளியிட்டுட்டாங்க. இது வரைக்கும் அந்த பின்புலத்துல இருந்து இயக்குனது யாரு, யார் இந்த அசம்பவத்தை செஞ்சது அப்படின்ற மாதிரி இது வரைக்கும் கண்டறியப்படல. சீமான் அவர்களுக்கும் சவுக்கு சங்கர் நடந்தா எப்படி நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களோ, உங்களுக்கு நடந்தா எப்படிங்க நீங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பீங்க? உங்க மேல உங்க ஆட்சி சரியில்லை, நீங்க சரியில்லை அப்படின்று ஒரே ஒரு பதிவு போட்டா போதும், பத்து தனிப்படை விரிந்து சென்று அவங்களை வந்து கைது பண்ணுறதுன்னு அத்தனை வேலையும் நீங்க செஞ்சுட்டு இருப்பீங்க. ஆனா மத்தவங்களுக்கு நடந்துச்சுன்னா அதை பத்தி நீங்க துள்ளி அளவும் கவலையும் பட மாட்டீங்க, அதை ஒரு பொருட்டாவும் எடுத்துக்க மாட்டீங்க. ஏன்னா அவன் நம்மளை விமர்சனம் பண்றான், அவன் நம்ம கட்சிக்காரன் கிடையாது, அவன் நமக்கு ஓட்டு போட மாட்டான், அவன் நம்ம ஓட்டை பிரிச்சுட்டு இருக்கான், நம்ம கட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்திட்டு இருக்கான், அவன் எக்கடாச்சும் கெட்டு போறான், நமக்கு என்ன அப்படின்ற மாதிரி அலட்சிய போக்கோட இருக்கீங்க. ஆனா இங்க வந்து உங்களுக்கு பொதுமக்கள் அந்த மாதிரி இடையூறு எதுவுமே செய்யலீங்களே. உங்க மேல ஒரு குற்றம் சாட்டப்பட்டு ஒரு பதிவு போட்டாலே நீங்க கைது பண்ணீங்கன்னா மக்கள் எப்படி உங்க வீட்டுக்கு தைரியமா முன் வந்து உங்க வீட்டை வந்து முற்றுகையிடணும்னு நினைக்கிறீங்க? அப்படி பண்ணதான் விட்டுருவீங்களா நீங்க? தமிழ்நாட்டிலே ஒரு தலைவர் இருந்தாருங்க, ஆக சிறந்த தலைவருங்க. அவர் மாதிரி ஒரு தலைவர் இப்போ வரைக்கும் தமிழ்நாட்டில் யாருமே முதலமைச்சராக இருக்கவே முடியல.
ஐயா கர்மவீரர் காமராஜர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரைக்கும் தமிழ்நாட்டு மண்ணில் கிட்டத்தட்ட ஒன்பது ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தாங்க. முதலமைச்சராக இருந்து தன்னுடைய ஆற்றலுக்கும் மீறி எவ்வளவு நலத்திட்டங்களை இந்த மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சாங்க. அவங்க ஆட்சி காலத்துல தான் மக்களை இப்படிதான் கைது பண்ணாங்களா, இப்படிதான் கொண்டு போய் மண்டபத்தில் அடைச்சு போட்டாங்களா? மக்களுக்கு வந்து போராட்டம் பண்ண நேரடியாக களத்துக்கே செல்வார் ஐயா. மக்கள்கிட்ட போய் என்னப்பா பிரச்சனை சொல்லுப்பான்னு கேட்பாங்க. தண்ணி வரலையா, வீட்டுல வந்து இந்த மாதிரி வரி அதிகமா இருக்குதா, வீட்டுல பிள்ளைங்களுக்கு படிப்பு செலவுக்கு வந்து பள்ளிக்கூட வசதி இல்லை, எல்லாமே கேட்டு அதுபடி நடந்து அவங்களுக்கு அனைத்து தேவையும் செஞ்சு கொடுத்தாங்க ஐயா காமராஜர். ஆனா இங்க உள்ள ஐயா ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதிரி எந்த ஒரு அடிப்படை வசதி செஞ்சு தர மாட்டாங்க. மாறாக மக்கள் ஒரு போராட்டம் பண்ணானா அவங்கள பிடிச்சி கைது பண்ணி உள்ளதான் போடுவாங்க. தமிழ்நாட்டுல போராடாத ஆளே கிடையாதுங்க. மீனவன் போராடுறான், மாணவன் போராடுறான், செவிலியர்கள் போராடுறாங்க, டாக்டர் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க. இந்த மாதிரி போராடாத ஆட்கள் யாருமே இருக்க முடியாது. எல்லாருமே போராடிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதற்கான ஒரு நியாயம்ங்கிறது இப்போ வரைக்கும் கிடைக்காம தான் இருக்குது. மறுபடியும் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு நாங்க வெல்லுவோம்னு சொல்லிட்டு ஐயா வந்து ரொம்ப வந்து ஒரு ஆக்ரோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க, மறுபடியும் ஆட்சிக்கு வருவாங்களான்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தாங்க தெரியும். தமிழ்நாட்டுல எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்காங்க, மக்களுக்கான ஆட்சி வந்து கொடுத்திருக்காங்க. ஆனா எந்த தலைவர்களும் இந்த அளவுக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் நடக்கிற மாதிரி அடக்குமுறைகளை வந்து கொடுத்திருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மக்கள் கூட அந்த வலி வேதனையை சந்திச்சிருக்கவும் மாட்டாங்க. அவங்களாம் வீட்டுல என்ன சொல்லிட்டு வந்திருப்பாங்க அந்த ஊர் பொதுமக்கள்லாம், இந்த மாதிரி நாங்க எங்க ஐயா ஸ்டாலின் போய் சந்திச்சுட்டு முறைப்படி நாங்க மனு கொடுத்துட்டு நமக்கான வயலை மீட்டு கொண்டு வருவோன்ற மாதிரி தானே சொல்லிட்டு வந்திருப்பாங்க. இந்த தூள் படத்துல எப்படி விக்ரமும் ஜோதிகாவும் சொல்லிட்டு வந்திருப்பாங்க, அந்த மாதிரி தானே வந்திருப்பாங்க. அப்படி வந்து அந்த மக்களை கொண்டு போய் நீங்க மண்டபத்தில் அடைச்சு போட்டிருந்தீங்கன்னா அவங்க அன்றாட வசதியெல்லாம் அவங்க எப்படி அந்த மண்டபத்தில் செஞ்சுக்க முடியும்? ஒரு சாதாரண ஒரு கழிப்பிட வசதியா இருக்கட்டும், அங்க உள்ள அத்தனை பேருக்குமே அங்க கழிப்பிடம் வந்து கட்டி கொடுத்துருப்பாங்களா? அங்க உள்ள எப்படி ஒரு இருநூறு பேர் வச்சுங்க, இருநூறு பேர் அவங்க சாப்பிடுறதுக்கு தங்குறதுக்கு என்ன பண்ணுவாங்க, எப்படி அங்க தங்க முடியும்? ஆண் பெண் எல்லாமே ஒரே அறையில் எப்படிங்க தங்க முடியும்? அந்த ஒரு எதுவுமே தெரியாம வர மக்களை இந்த மாதிரி வந்து வஞ்சிக்கக்கூடிய ஒரு செயலை ஈடுபட்டு தான் இந்த திராவிட மாடல் அரசு. ரெண்டு நாட்கள் முன்னாடி சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து மா சுப்பிரமணியம் அவர் சொன்னாங்க, மக்களை வந்து பொருளாதார ரீதியா நாங்க உயர்த்துக்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம், அது குறிப்பா பெண்களை உயர்த்துக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னு. இதுதான் நீங்க பெண்களை உயர்த்துற லட்சணமா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி ஒரு செயல் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. எப்படி இவ்வளவு மக்கள் அங்க திரண்டாங்க அப்படின்னு கூட தெரியல. கிட்டத்தட்ட வந்து ஒரு இருநூறு பொதுமக்கள் இருப்பாங்க. அத்தனை பேர் ஈரோட்ல இருந்து எப்படி வந்தாங்க, வேன் பிடிச்சி வந்தாங்களா இல்ல பேருந்துல வந்தாங்களா, எப்படி வந்தாங்கன்னு தெரியல. இருநூறு பேர் நம்ம வீட்டில் எதிரில் உட்காந்து ஒருவேளை போராட்டம் பண்ணிட்டா, ஒருவேளை நம்ம உருவ பொம்மை வச்சு ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னா இந்த ஆட்சிக்குங்கிறது அவப்பெயர் ஏற்பட்டுரும். இந்த ஆட்சிங்கிறது ரொம்ப வந்து ஒரு ஒரு மக்கள் மத்தியில ஒரு கீ கீழ்த்தனமா நினைச்சிருவாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினாலதான் இவங்களை வந்து கைது செஞ்சு நீங்க வந்து அடக்கி வச்சிருக்கீங்க. ஆனா இதே மாதிரி எத்தனையோ முறைகள் வந்து மக்கள் வந்து போராட்டம் முன் வந்துட்டு இருக்கும்போது நீங்க அடக்குமுறைகளை ஏவிட்டு தான் இருக்கீங்க. வள்ளுவர் கோட்டத்துல கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி வந்து போராட்டம் நடத்த முன்னாடியே வந்து கைது பண்ணி அவங்கள வந்து மண்டபத்தில் அதே மாதிரி தான் அடைச்சு வச்சீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மதுரை மாவட்டத்துல அண்ணா யூனிவர்சிட்டி நடந்த அந்த பெண்ணுக்கு பாதிப்புக்கு வந்து நியாயம் கேட்டு குஷ்பு அவர்கள் தலைமையில பாஜக வந்து முன்னெடுத்தாங்க மகளிர் அணி. அவங்களும் என்ன பண்ணீங்க, இதே மாதிரி கைது பண்ணி மாட்டுகளை அடைச்சு போற மாதிரி மந்திர தான் அடைச்சு போட்டீங்க. இந்த மாதிரி மக்களுக்கு எந்த ஒரு போராட்டங்கள் எந்த கட்சி செஞ்சாலும் நீங்க அடைச்சு போடுவீங்க. ஆனா திமுக எதிர்கட்சியா இருந்துச்சுன்னா நீங்க ஆக்ரோஷமா பேசுவீங்க, அரசு விமர்சனம் பண்ணுவீங்க, உங்களை யாருமே கைது பண்ண மாட்டாங்க. கைது பண்ற அளவுக்கு நீங்க நடந்துக்க மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சியை எந்த அளவுக்கு சிறப்பா செயல்பட முடியுமோ சிறப்பா நீங்க செயல்படுவீங்க. ஆளுங்கட்சி கொடுத்து நீங்க எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ, ஆளுங்கட்சியோட செயல்கள்லாம் வந்து சரியில்லை, ஆளுங்கட்சி நலத்திட்டங்கள்லாம் மக்களுக்கு வந்து ஒரு அருவருப்பு வகையிலையும் மக்கள் ஏற்றுக்கக்கூடிய வகையில தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்ப்பீங்க. அதுக்கு உங்களுக்கு ஊடகமும் பக்கபலமா நின்று உதவி பண்ணுவாங்க. ஆனா நீங்க ஆளுங்கட்சியா வந்துட்டீங்கன்னா எதிர்கட்சிகள் யாரையுமே போராட விட மாட்டீங்க. நீங்களும் மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்யவும் மாட்டீங்க, மக்களுக்கான அரசை செயல்படுத்த மாட்டீங்க. கேட்டா என்ன சொல்லுவீங்க? இது திராவிட மாடல் ஆட்சி, இது மக்களுக்கான ஆட்சி, நாங்க மாற்றத்துக்கான வந்த கட்சி நினைச்சீங்களா, இது மக்கள் வாழ முன்னுக்கு வர வேண்டிய கட்சி அப்படின்ற மாதிரிலாம் வாய்ச்சொடல் பேசிட்டு இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தெரியும் இது மாற்றத்துக்கான கட்சியா இல்ல வந்து தலையெழுத்தையே மாத்த போறாங்களா உங்க கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தாறு தெரியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.